ஹரி ஓம். ஓம் கேசவாய நமஹ. 23வது மந்திரம். யாருடைய கூந்தலானது மிகவும் அழகாக இருக்கின்றதோ அந்த பரம்பொருளுக்கு பெயர் கேசவன் என்று பெயர். கக என்றால் பிரம்மாஜி, அக என்றால் விஷ்ணு, ஈஷ என்றால் பரமாத்மா ருத்ரன். கக அக ஈஷா கேசவஹா. யார் ஒருத்தர் மூன்று தேவதையினுடைய சொரூபமாக இருக்கின்றாரோ, பிரம்மா விஷ்ணு சிவன் என்று சொல்லக்கூடிய மூன்று சொரூபமாக யார் ஒருத்தர் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் கேசவன் என்று பெயர். கேஷி என்று சொல்லக்கூடிய அரக்கனை பரமாத்மா யுத்தத்திலே வதம் செய்தார். ஆயனாலே அவருக்கு பெயர் கேசவன். கேஷி நிஷூதனஹா. இப்போ கேசத்தை இங்கே காட்டுவதனுடைய நோக்கம் என்ன? தலைமுடி என்பது அழகுக்கு சொந்தமானது, நம்முடைய அழகை கூட்டி கொடுக்கக்கூடியது. சரி, அழகுனாலே நமக்கு என்ன வருகிறது என்றால் கர்வம் வருகிறது. அப்போ யாருக்கெல்லாம் தேக அபிமானமும், யாருக்கெல்லாம் செல்வ அபிமானமும், யாருக்கெல்லாம் அறிவு அபிமானமும் இருக்கிறதோ அந்த அரக்கனை, கேசி என்று சொல்லக்கூடிய அந்த அரக்கனை யார் ஒருத்தர் அழிக்கின்றாரோ அவருக்கு பெயர் கேசவஹா என்று பெயர். அப்போ நம்மிடம் இருக்கின்ற அத்தனை பொருள்களும் அத்தனை செல்வங்களும் அத்தனை நற்பண்புகளும் இறைவனுக்கு சொந்தமானவை. அதை இறைவனுக்கே நான் திருப்பி கொடுப்பது என்பதுதான் இந்த மந்திரத்தினுடைய சாரம். ஹரி ஓம்.